இந்த உலகத்திலேயே திருப்பதி ஏழுமலையான் பெருமாள் கோவில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஹிந்து தலம். ஒரு வருடத்திற்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை தரிசனம் செய்வதற்காக வராங்க. வரும் பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமாக தரப்படுகிறது. அந்த லட்டு உலகத்திலேயே மிக பிரபலமான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னு பார்த்தா, ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல திருப்பதி ஏழுமலையானுக்கு லட்டு நெய்வேத்தியமாக படைக்கப்பட்டு வந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி மூணாம் ஆண்டிலிருந்து பக்தர்களுக்கு இது பிரசாதமாக தரப்பட்டு வந்தது, பூந்தி வடிவமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தான் அந்த பூந்திக்கு பதிலாக லட்டு வந்து பிரசாதமாக மக்களுக்கு பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதுக்கு புவிசார் குறியீடு, அதாவது ஜிஐ டேக் வந்து மத்திய அரசால கொடுக்கப்பட்டது. இங்க ஒரு நாளைக்கு வந்து ஒன்றரை லட்சம் லட்டுகள் பிரசாதமாக பக்தர்களுக்கு தயார் செய்து கொடுக்கப்படுகிறது. எட்டு லட்சம் லட்டு வரைக்கும் தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி திருப்பதியில இருக்கு. இதுல என்னென்ன வந்து இந்த லட்டுல இருக்கு அப்படின்னா, கடலை மாவு, முந்திரி, ஏலக்காய், நெய், சர்க்கரை, கற்கண்டு மற்றும் உலர் திராட்சை. இதுதான் மூலப்பொருட்கள் அந்த லட்டை தயாரிக்கிறதுக்காக. ஒரு நாளைக்கு கடலை மாவு பத்து டன், சர்க்கரை பத்து டன், எழுநூறு கிலோ முந்திரி, நூத்தி ஐம்பது கிலோ ஏலக்காய், முன்னூறு முதல் ஐநூறு லிட்டர் நெய், ஐநூறு கிலோ கற்கண்டு, ஐநூத்தி நாற்பது கிலோ உலர் திராட்சை போன்ற விஷயங்கள் எல்லாம் கலந்துதான் வந்து லட்டை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் கொள்முதல் செய்வதற்காக வருடத்திற்கு ஒரு முறை டெண்டர் மூலமாக அந்த டிடிடி தேவஸ்தானம் வந்து கொள்முதல் செய்யறாங்க. இப்ப சமீபத்துல அங்க ஆந்திராவோட முதலமைச்சராக இப்ப பொறுப்பேற்ற சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வைக்கிறார். அது என்ன அப்படின்னா, திருப்பதியில தயார் செய்யற லட்டுல வந்து விலங்குகளோட கொழுப்பும் மீன் எண்ணெய் போன்றவை எல்லாம் வந்து சேர்க்கப்படுது அப்படின்னு வந்து பிரஸ் மீட்ல வந்து கொடுத்திருந்தாரு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக திருப்பதி பக்தர்களுக்கு இருந்தது. ஏன்னா கோடிக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய கோவில், கோடிக்கணக்கான பேர் அந்த பிரசாதத்தை வந்து சாப்பிட்டிருக்காங்க இந்த வருடத்துல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இது நடந்திருக்கு அப்படிங்கறத அவருடைய குற்றச்சாட்டு. ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுக்கப்பட்ட லட்டுகள்ல ஐந்து சாம்பிளை வந்து பால் வள மேம்பாட்டு துறை லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணதுல விலங்குகளுடைய கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்றவை வந்து அதுல சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சி அலை இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் திருப்பதி பக்தர்களுக்கும் இந்துக்களிடையே வந்து ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இப்ப நிறைய கேள்விகள் அதற்கு வந்து முன்வைக்கிறது. இதுல மெயினா என்னன்னா, நெய்யில தான் இந்த கலப்படம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஏற்படுது. சோ நெய் எப்படி தயாரிப்பாங்க அப்படின்னா, பால்ல இருக்கிற ஆடையை எடுத்து அதை தனியா ஒரு மிக்சிலையோ இல்ல ஏதாவது ஒண்ணு அரைச்சு வெண்ணெய் ஆக்கி அந்த வெண்ணெயை தண்ணியில போட்டு ஊற வச்சு அதுல வந்து வெண்ணெயை காய்ச்சி அதுல முருங்கை கீரையை போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நெய்யை வந்து எடுத்து தயாரிப்பாங்க. ஆனா இவங்க இது தயாரிச்ச விதத்துல கொஞ்சம் மாறி இருக்கு அப்படிங்கறது ஆய்வறிக்கை கூறுது. ஆய்வறிக்கை என்ன கரெக்டா கூறுது அப்படின்னா, அந்த மதிப்பு, கொழுப்பின் மதிப்பு வந்து எஸ் மதிப்பு என்ற பெயர்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஐந்து சாம்பிளையும் வந்து ஒரே மாதிரி இல்லை, மாறி மாறி இருந்திருக்கு அப்படின்னும், அதோட அளவு அதிகமாக இருக்கு அப்படின்னும், இது சாதாரண பால்ல இருந்து தயாரிக்கப்படுற கொழுப்புனா இந்த அளவு இருக்காது, இது வந்து ஆர்டிபிஷியலா விலங்கோட கொழுப்போ இல்ல மீன் எண்ணெய் போன்றவை சேர்த்தால்தான் இந்த கொழுப்பு வந்து அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை வந்து கூறுது. ஸோ பசுமாட்டை தவிர வேற மாட்டின் நெய்யாக இருந்தா கூட அந்த அளவு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால இதுல கண்டிப்பாக இது மற்ற விலங்குகளோட கொழுப்பை வந்து சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறது முதல் கட்ட ஆராய்ச்சியில வந்து வெளியாயிருக்கு. இது வந்து மிகப்பெரிய சர்ச்சையை வெடிச்சிருக்கு. இப்போ இதுல என்ன முக்கியமான கேள்வி அப்படின்னா, இவ்வளவு வருடம் ஆட்சி காலத்துல இருந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எப்படி வந்து இதை ஒரு நோட்டீஸ்க்கு எடுத்துட்டு வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்காம இருந்திருக்காங்க? அந்த அவங்க சார்புல, ஏன்னா இது வந்து அரசோட சார்புல தான், கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அவங்க நியமிக்கிற நியமித்த நபர்கள் வந்து ஏன் இதை கருத்தில் கொள்ளாமல் இவ்வளவு நாட்கள் வந்து இதை விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியை சர்ச்சையா எழுந்திருக்கு. இது போல வந்து இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்காக என்ன ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் வந்து இந்த கவர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையா இருக்கு.